மௌலிது ஓதலாமா என்கின்ற தலைப்பில் ஓதலாம், ஓதுவது நன்மை தரும் என்கின்ற அமைப்பில் ஆதாரங்களை தருவதற்கு காத்திருக்கிறேன். மௌலிது அப்படிங்கிறது அரபி மொழி பிரகாரம் பிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி கூறுகின்ற கவிகளுடைய தொகுப்பு நூலுக்கு நடைமுறையில நம்ம மௌலிது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த மௌலிதுல என்ன இருக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி இருக்குது, அவர்களுடைய சிறப்பை பற்றி, மேன்மையை பற்றி, மாண்பை பற்றி எல்லாம் கூறப்பட்டிருக்கு. இந்த கவிநடையிலே கூறுவதுங்கிறது ரெண்டு வகை இருக்குது, நல்ல கவிகள், தீய கவிகள். இதை இறைவன் Quran இலே சொல்லி காட்டிட்டான். வஷ்ஷுஅராஉ யத்தபிஹுமுல் காவூன், கவிஞர்களை வழிகேடர்கள் தான் பின்பற்றுவார்கள். கெட்ட கவிகளுக்கு எல்லாம் உதாரணம் தர்றான். இவங்கெல்லாம் ஓடைகள் பக்கம்லாம் அலைந்து திரிவாங்க, செய்யாததேலாம் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்களை அறிமுகப்படுத்திட்டு நல்ல கவிஞர்களை பற்றி சொல்றான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதக்கருல்லாஹ கதீரன், நல்ல கவிஞர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ஈமான் கொண்டு இருப்பாங்க, நல் செயல்கள்லாம் செய்வாங்க, இறைவனை அதிகம் திக்ரு செய்வாங்க. அப்ப கவிஞர்களை இறைவன் ரெண்டாக பிரிக்கிறான். அதே போல பாருங்க, நல்ல கவிஞர் உண்டு, நல்ல கவிதைகளும் உண்டு, நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்ததும் உண்டு. அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு நீங்க படிங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதவி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இறைவனிடமும் பிரார்த்தனை செய்யறாங்க, அல்லாஹும்ம அய்யிதுஹு பிரூஹில் குதுஸ், ரூஹுல் குதுஸை கொண்டு இவருக்கு வலிமை கொடு, வலிமையை தா அப்படின்னு கேட்டாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட Hadhees. அதே போல பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவியில இருந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கவிதையை தான் படிக்கிறாங்க. ஏன்னா கவிதையில ரெண்டு கவிதைன்னு சொன்னோம்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க. உடனே ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன பாக்குறீங்க, நல்ல கவிதை தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கோம், எப்படி தெரியும்ல? அது ஒரு காரணம் சொல்றாங்க, வஃபீஹி மன்ஹுவ கைரு மின்க, உங்களை விட சிறந்தவர் இங்க இருந்த போதே நாங்க படித்தோம் அப்படின்னு அர்த்தம், நல்ல கவிதை அர்த்தம். உமர் ரலியல்லாஹு போயிட்டாங்க. இதுவும் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நல்ல கவிதைகளை படிப்பது என்பதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்திருக்குது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவி நடையிலேயே புகழ்வது என்பதும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருந்திருக்குது. இதை மௌலிது கூடாது என்று சொல்லக்கூடியவர்களும் அங்கீகரிக்கிறாங்க, அவர்களுடைய நூலிலேயே அதை சொல்றாங்க. கவி நடையில எல்லாம் புகழலாம், அதுல எந்த தடையும் கிடையாது, எந்த முஸ்லிமும் அதற்கு தடை சொல்ல மாட்டான் அப்படின்லாம் எழுதுறாங்க. சுபான மௌலிது ஒரு ஆய்வுங்கிற புத்தகத்துல சுபான மௌலிது என்பது நபிநாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாராட்டுவதற்காகத்தான் இயற்றப்பட்டது. அந்த நோக்கத்தில் தான் நாங்களும் பாடுகிறோம். சில நபித்தோழர்கள் புகழ்ந்து கவி நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாடியதை அங்கீகரித்துள்ளனர். உண்மையான எந்த முஸ்லிமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்கு தடை சொல்ல மாட்டான் அப்படிங்கிற நம்முடைய இந்த கேள்வியை அவங்க ஏற்று அதுக்கு பதில் சொல்றாங்க. நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சில நபித்தோழர்கள் புகழ்ந்து கவி பாடியுள்ளதை நாம் மறுக்கவில்லை. நம்ம சொல்றோம்ல, புகழ்றோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்றோம், அதான் நடந்திருக்குது அப்படிங்கறத அவங்களும் ஏற்றுக்கொள்றாங்க. நாங்க அதெல்லாம் மறுக்கல, இது உண்மைதான். அவர்களை புகழ்ந்து இன்றும் கவி பாடலாம். அப்ப புதுசு புதுசாவும் என்ன செய்யலாம், கவிதையெல்லாம் ஏற்றலாம், வசனமாகவும் பேசலாம். இதை நம்ம மறுக்கல. வசனமாகவும் புகழலாம், கவிகளாகவும் புகழலாம், இன்னைக்கு புதுசாகவும் உருவாக்கலாம். இதெல்லாம் நம்முடைய வாய்மொழிகள்ல. இது இப்ப மொழிது கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்களே அவங்க நூலிலேயே இதை ஆமோதிக்கிறாங்க. அப்படி சொல்லப்பட்டு இதனால் இப்பொழுது இருக்கிற மௌலிது ஞாபகப்படுத்த முடியாம கொண்டு வர்றாங்க. அதனால இப்பொழுது இருக்கிற மௌலிது எந்த வகையில முரண்பட்டிருக்கு Quran உக்கும் Hadhees உக்கும் அப்படிங்கறத வலுவான ஆதாரத்தின் மூலம் அவங்க தெரிவிக்கணும். ஏன்னா ஒப்பந்தத்துல அதான் இருக்குது. நம்முடைய நிலைப்பாடு என்ன? மௌலிதில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் விஷயங்கள் எல்லாம் Quran உக்கும் Hadhees உக்கும் உடன்பட்ட வகையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய நிலைப்பாடு. அப்ப முரண்பட்டு இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்ல வந்தாக்கா எப்படி முரண்படுது அப்படிங்கறத அவங்க நமக்கு தரணும். அத வலுவான காரணங்கள் சொல்லணும். சும்மா சினிமா பாட்டு படிக்கிறது, வேற காரணம் சொல்றது, உலகத்தை நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது இதெல்லாம் ஆதாரமாகாது. Quran ஐ கொண்டும் ஆதாரபூர்வ Hadhees ஐ கொண்டும் மௌலிது ஓதக்கூடாது. இந்த இப்போது இருக்கிற மௌலிது முரண்பட்டிருக்குது, மார்க்கத்து முரண்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்ல வரணும். அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம், அது ஒரு விஷயம். இதுதான் அவங்களுடைய இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில செய்ய வேண்டிய கடமைங்கிறதையும் நான் நினைவூட்டுக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த மௌலிதுங்கிறது நபிநாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை மட்டும்தானா, மற்றவங்களையும் போகலாமா அப்படின்னு கேட்டா மற்றவங்களையும் போகலாம் அப்படின்னு இருக்குது. எப்படி நபிநாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் பாட்டு படிக்கிறாங்க. பத்ர் யுத்தத்திலே ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்து படிக்கிறாங்க. அப்படி படிச்சுக்கிட்டே வரும்பொழுது நபிநாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை ஒரு சிறுமி சொல்றாங்க. வஃபீனா நபியுன் யாரும் மாபீகதின், எங்கள்ல ஒரு நபி இருக்கிறாங்க, நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நபிக்கு தெரியும். அப்ப உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாய் ஹாதிஹி, இதை விட்டுரு, என்ன புகழ்றதை விட்டுரு, வ கூலி பில்லதி குந்தி தகூலி, இது வரைக்கும் யாரும் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அது அவங்களையே புகழுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டது. அப்ப புகழ்வது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமல்ல, நல்லடியார்களுக்கு உண்டு. ஏன்னா பத்ர் யுத்தத்துல ஷஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்து படிக்கிறாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்றாங்க. இந்த தாய் ஹாதிஹி என்று இருக்கிறத இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைமுக ஞானம் இல்லை உண்டு அப்படின்னு திரும்ப சொன்னதுனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணாம்னு தடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. அப்படி மறைமுக ஞானம் அல்லாஹ்வுக்கு தான் உண்டு, வேற யாருக்கும் இருக்குன்னு சொன்னா அது சிறுக்குன்னு சொன்னா அந்த சிறுமி சொன்ன உடனேயே கலிமா சொல்லி கொடுத்துருக்கணும். என்ன சிறுக்குன்னு செஞ்சுட்ட கலிமா சொல்லி சொல்லணும். சரி, அந்த வாசகத்துல அப்படி இருக்குதா? எனக்கு மறைமுக ஞானம் உண்டுன்னு சொல்றதையெல்லாம் விட்டு விடு அப்படியா இருக்காங்க. சாதிகன்னு தான் இருக்கு. இதை விடு அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் போந்துட்டு வரீங்க அவங்களே போங்க. அது இதை விடுனா என்னை போலதை விடு அப்படிங்கிறதுக்கு இதுதான் மீனிங்கிறதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமில்ல? அடுத்ததுதான் என்ன சொல்றாங்க, நீ இதுவரைக்கும் யாரு போனது அவங்களே போங்க, அப்ப என்ன போல விடுங்கன்னு தான் சொல்லணும். இத இல்ல தவறுங்கிறனாலதான் சுட்டி காட்டினாங்க அப்படின்னா இப்படி தவறான பாடுறதை விடு நல்லதை சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லல, யார இதுவரைக்கும் போனீங்களோ அப்படி சொல்லுங்கன்னு தான் சொன்னாங்க. அப்ப இதுல இன்னும் சொல்ல போனா அந்த மறைமுக ஞானம் உண்டுன்னு அந்த சிறுமி ஏன் சொல்லணும்? அந்த நேரத்துல அந்த பத்ர் யுத்தத்துல சஹீதான சஹாபா பெருமக்களை புகழ்ந்ததுக்கும் இந்த வார்த்தைக்கு சம்பந்தம் இருக்கு. ஏன் அதே பத்ர் யுத்தத்துலதான் நாளைக்கு என்ன நடக்குங்கிறத நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹாதா மஸ்ரா ஃபுலான், நாளைக்கு இந்த இடத்துலதான் அபூஜஹல் கொல்லப்படுவான். ஃபுலான்டா யாரோ ஒரு ஆளோட பேர் தான், ஃபுலான்டா அபூஜஹல் அல்ல, ஒரு ஃபுலான்டா ஒரு ஆளு சொல்றது. இன்னொரு இடத்துக்கு காமிச்சு ஹாதா மஸ்ரா ஃபுலான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடதான் செய்ய ஊத்துபா, இந்த இடத்துல செய்வா, இங்கதான் அபூஜஹல், இப்படி எல்லாம் கையை காட்டி காட்டி சொல்றாங்க. அடுத்த நாள் யுத்தம் நடக்குது. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி எந்த இடத்தை சுட்டி காட்டி யாருடைய பேரை சொன்னாங்களோ அந்தந்த இடங்களில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவங்க தான் கொல்லப்பட்டு கிடந்தாங்க. புகார்ல பதிவு செய்யப்பட்ட Hadhees. அப்ப நாளை என்ன நடக்கும் என்பதை இன்னைக்கே ஸல்லல்லாஹு சொல்றாங்க பத்ர் யுத்தத்துல. அதனாலதான் பத்ர் யுத்தமா சொல்லும் பொழுது அந்த சிறுமதி சொல்லி காட்டுறாங்க. அப்ப நீ இப்படி சொன்னது தவறு அந்த Hadhees லே கிடையாது, அதை புரிஞ்சு கொள்ளணும். அதே நேரத்துல மௌலிது கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு Hadhees ஐயும் சில பேர் சொல்லக்கூடும். எப்படின்னு கேட்டாக்கா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்த அவங்களுடைய கோமுகள்லாம் வரம்பு மீறி போன மாதிரி என்ன போடாதீங்க இது சல்லதாசன் சொல்லிட்டாங்க, ஆகவே மௌலிது கூடாது. இந்த Hadhees உக்கும் மௌலிது என்ன சம்பந்தம் இருக்குது? என்ன இப்ப பாருங்க, இப்ப என்னன்னு கேட்டா, இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ஏன் இப்படி சொன்னாங்க? அந்த கௌமுகள் புகழ்ந்தது எப்படிங்கிறத அல்ல Quran ல சொல்லி காட்டான், Quran ல இருக்குது, அதனாலதான் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்போ அந்த கௌமுகள்
ஒரு நிமிடம் உள்ளது. ஒரு நிமிடம்.
9 நிமிஷம் இருக்கும்போது பில் அடிக்கப்படும். ஒரு 10 நிமிஷம் முடிச்சுக்கணும்.
அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன காரணம் Quran இல சாலிசு சலாசா அப்படின்னு இருக்கு. அந்த கோமுகள் சொன்னது மூன்று இடங்களில் மூன்று தெய்வங்களில் ஒரு தெய்வம் நாங்க. அப்படி எந்த இறை நம்பிக்கையாளர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க. அந்த கோமுகள் போனது என்ன Quran ல தெளிவா இருக்குது. அதே போல இப்னுல்லா தேவகுமாரன் அப்படின்னு சொன்னாங்க. எந்த இறை நம்பிக்கையாளர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய மகன் சொல்றாங்க. அதே போல இந்த வாசகம் ஓடுதல எங்க இருக்குது? அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கோமுகள் சொன்ன மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறது தான் எல்லாரும் நிலைப்பாடு, எங்கள் நிலைப்பாடு. அது என்ன சொன்னாங்க Quran ல இருக்குது. அந்த கோமுகள் சொன்னது போல அதுவும் கிடையாதுங்க மௌலிதுல. அதே போல சஹீஹான Hadhees ஆ இருக்கட்டும், ஆதாரமா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை எதிர்த்தரப்பு அணியினருக்கு உண்டு. அதனால அவங்ககிட்ட நான் சில கேள்விகள் கேட்க விரும்புறேன். நபீனாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமாக நீங்க எழுதிய நூற்கள்ல Quran ல இருந்தும் Hadhees ல இருந்தும் எந்த ஆதாரம் இல்லாம எழுதிருக்கிறீங்க. Islam த்தின் அடிப்படை கல்வி அப்படிங்கிற புத்தகத்துல நீங்க எழுதுறீங்க, சல்லதாசன் பிறப்பப்பட்டு சொல்லும் பொழுது ஆதாரம் பிதாயா நிஹாங்க போறீங்க, சல்லதாசனுடைய தந்தை வஃபாத்தை பத்தி போகும்போது தபக்காதி சோதனை போறீங்க, சல்லதாசன் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட
அஸ்ஸலாமு அலைக்கும். எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில ஆதாரங்கள் என்ற பெயரில் தலைப்புக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமா அவங்க இரண்டு தரப்பினர்களுக்கு நான் பொதுவான ஒரு விதிமுறையை சொல்கிறேன். இரண்டு தரப்பில் யார் இருந்தாலும் சரிதான், அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்கள் இந்த தலைப்புக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறதா?